Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பாண்டியன் வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையும் நல்லா பேசுகிறாங்க. மீனா கிட்டேயும் செந்தில்கிட்டையும் மட்டும் பேசவே மாட்டேங்கிறாரு. அவங்க ஏதாவது பேசினாலும் அது கோமதி கிட்ட வழக்கம் போல், அதாவது ஏதாவது வீட்டில் பிரச்சனை அப்படின்னா யாரால அந்த பிரச்சனை வந்துச்சோ அவங்க கிட்ட டோட்டலாகவே பேச மாட்டார். அவங்க ஏதாவது பேச ஆரம்பித்தா வழக்கமாகவே கோமதியை பிடிச்சி திட்டி விட்டுட்டு கத்திட்டு அவருக்கு என்ன வேணுமோ அதை கேட்டுட்டு போயிட்டே இருப்பார். ஸோ கோமதி வந்து உங்களால் அமைதியாகவே இருக்க முடியாதா, அவர் தான் பேச விருப்பம் இல்லைன்னு சொல்கிறாருல, அதுக்காக நீங்கள் எப்போ பார்த்தாலும் போய் பேச வைக்கிறதுக்காக பேசிகிட்டு இருந்தீங்கன்னா அவருக்கு கோவம் அதிகமாக தானே ஆகும் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு அவர் பேசலைங்கிறதுக்காக நாங்கள் அமைதியை விட்டுட முடியுமா, தப்பு எங்களோடது, நாங்கள் தானே அவரை சமாதானப்படுத்துகிறோம் அப்படின்னு. அவரை சமாதானப்படுத்துறதுக்கு குழந்தை கிடையாது, அவருக்கு தெரியும் எது நல்லது எது கெட்டது, எப்போ பேசணும் என்ன பண்ணணும்னு, நீங்கள் ஒன்றும் அவருக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு மீனா கிட்ட சொல்கிறாங்க. ஏன் அத்தை இப்படி பேசுகிறீங்க, ஒருவேளை நான் பண்ணது தப்பாகவே கூட இருக்கட்டும் அப்படின்னு. அது என்ன ஒருவேளை தப்பாகவே கூட இருக்கட்டும், நீ பண்ணது தப்பு தான், யாரை கேட்டு நீ உன் பேரில் லோன் போட்டு எடுத்து கொடுத்த, உங்கள் அப்பாவுக்கு நாளை பின்ன தெரிஞ்சதுன்னா அது தப்பாக போகாதா, நீ சொல்லியிருக்கணும்ல நான் லோன் போட்டு எடுத்து கொடுத்த பணம்னு, நீ எதுக்கு உங்கள் மாமா கொடுத்தாருன்னு சொல்லி எடுத்துகிட்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு இல்லை அத்தை ஆக்சுவலாக அப்படி இல்லை, அது நடந்தது என்னன்னா அப்படின்னு செந்தில் வந்து பணம் எடுத்த விஷயத்த சொல்லிடலாமான்னு வந்துடுது. அதுக்கப்புறம் வேண்டாம், அதுக்கு இன்னும் அதிகமாக தான் கோவப்படுவாங்க அப்படின்னு மீனா யோசிக்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த விஷயத்த சொல்லியிருந்திருக்கணும், ஆனால் சொல்லாமல் மழுப்பிட்டே போயிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம செந்தில் இருந்துட்டு பேசாமல் நான் அப்பா கிட்ட உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்கிறதா இருந்தால் இப்போவே நான் அத்தை கிட்ட சொல்லியிருக்க மாட்டேனா, வேண்டாம் பரவாயில்ல நான் மாமா கிட்ட பேசுகிறேன், கண்டிப்பாக அவர் புரிஞ்சுப்பாரு, அவர் நம்மக்கிட்ட பேசுவார் அப்படின்னு மீனா ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பேசிட்டு இருக்காங்க. உனக்கு அப்பாவை பற்றி முழுசாக தெரியல, அவர் அப்படி தான் வீம்புக்குன்னே பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே நம்ம செந்திலோட கஷ்டம் என்னன்னா, செந்தில் மேலே தான் பிரச்சனை, அதாவது செந்தில்னால தான் இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட பரவாயில்ல, மீனா எந்த தப்புமே பண்ணலை, செந்திலை காப்பாற்றுறதுக்காக தான் அவங்க இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்தாங்க. நான் தான் பணத்தை லோனில் போட்டு கொடுத்தேன் அப்படின்னு சொன்னப்போ மீனாவை தான் எல்லாரும் கோவ தப்பாக எடுத்துக்கிட்டாங்க, கோவப்பட்டாங்க, வீட்டுக்கு தெரியாமல் இப்படி ஒரு காரியத்தை பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் நம்ம மீனாவை தப்பாக நினைக்கக்கூடாது, நான் என்ன பண்ணணும் அதனால தான் இதெல்லாம் நடந்துச்சுங்கிறத நான் சொல்லிடுறேன் அப்படின்னு செந்தில் திரும்ப திரும்ப மீனா கிட்ட கேட்டுக்கிட்டே தான் இருக்காரு. பட் மீனா வந்து அதுக்கு ஸ்பேஸ் கொடுக்கல. இப்போது அன்னைக்கு மதியம் பார்த்தீங்கன்னா சுகன்யா வந்து மீனா கிட்ட பேசுகிறாங்க. அவர் தான் உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லைன்னு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு நீங்கள் இங்கே இருந்துக்கிட்டு வீட்டை விட்டு கிளம்பி போக வேண்டியது தானே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொன்னீங்க, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க யாராவது நம்ம கிட்ட பேசலைன்னா நம்ம வீட்டை விட்டு கிளம்பி போயிடணுமா, என்ன இவ்வளோ சீப்பாக யோசிக்கிறீங்க அப்படின்றாங்க. நான் இங்கேருந்து போயிட்டா அரசி விஷயத்தில் நீங்கள் என்னன்னாலும் கேம் ப்ளே பண்ணலாம், அதுதானே உங்களோட ஆசை அப்படின்னு கேட்குறாங்க. சேச்சே நான் ஏன் அப்படியெல்லாம் பண்ண போகிறேன், அரசி நல்லா இருக்கணும்னு நானும் தானே நினைக்கிறேன் அப்படின்னு. நீங்கள் அரசி நல்லா இருக்கணும்னு எவ்வளோ நினைக்கிறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு நம்ம சுகன்யாவுக்கு இன்னும் அதிகமாக தான் கோபம் வருது. நீ வீட்டை விட்டு கிளம்பணும், அதுக்காக தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட வேற எப்படி சொல்லி புரிய வைப்பேன் அப்படின்னு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. மீனா இருந்துட்டு நான் இங்கேருந்து போகணும்னு நீ நினைக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, ஆனால் உன் ஆசையை நான் எப்போவுமே நிறைவேற்ற மாட்டேன் அப்படின்னு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. இப்போ அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மீனாவும் செந்திலும் வரல, சாப்பிட்றதுக்கு வரவே இல்லை. திரும்பவும் போயிட்டு ராஜி கூப்பிடுறேன்னு சொல்கிறாங்க. ஏன் டெய்லி அவங்கள போய் கூப்பிடணுமா? சாப்பிட்ற டைம்னா அவங்களுக்கு வர தெரியாதா? சாப்பிடக்கூடாதுன்னு யார் அவங்கள போட்டு அடித்தாங்க அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. யாரும் கூப்பிடக்கூடாது, அவங்க வந்து சாப்பிட்டா சாப்பிடட்டும், இல்லாட்டினா பரவாயில்ல, பட்டினியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்து சாப்பிடலன்னா அப்புறமா வரும்போது அவங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கக்கூடாது அப்படின்னு கோமதிக்கு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு இருக்காரு இவர். சரி, அவர் வந்து கோவமா இருக்காரு, சாப்பாடு அப்புறமா போனால் சாப்பிட விட மாட்டாங்க, அதுக்காகலாம் நான் யோசிக்கலை. ஆனால் அவர் கோவமா இருக்கார்ல, நம்ம போ இறங்கி போவோம், அவர்கிட்ட பேசுவோம், அவர் திட்டுனாலும் பரவாயில்ல அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அவர் என்ன திட்டினா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் அவர் எப்போவுமே உன்னை தானே திட்டுறாரு, நீ ஏதோ தப்பு பண்ணிட்ட மாதிரி, அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் நான் பேசாமல் உண்மையை சொல்லிட்டேனே அப்படின்றாங்க. இங்கே பாருங்க, சாப்பிட்டு எந்திரிச்சு வெளியே வர்ற வரைக்கும் அங்கே நீங்கள் எதுவுமே பேசக்கூடாது, அமைதியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு வரணும். நான் ஏதாவது பேசினாலும் நானே அதை சமாளிச்சுக்கிறேன், நீங்கள் சமாளிக்கிறதுக்காக கூட எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு ரெண்டு பேரும் சாப்பிட போகிறாங்க. அப்போ செந்தில உட்கார வச்சு பரிமாறிட்டு இருக்கும்போது செந்தில் ரொம்ப சைலண்ட்டாக இருக்காங்க. அப்போ பாண்டியன் வந்து அவர் பாட்டுக்கு, அதாவது செந்தில குத்தி காமிக்கிறதுக்காக வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியாமல் ஒரு விஷயத்த பண்ணி அதில் பெருசாக சாதிச்சா கூட அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா அந்த பெருசாக சாதிச்ச விஷயம் எவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குதோ, நமக்கு தெரியாமல் இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்காங்களே அப்படின்னு நமக்கு தெரிஞ்சால் என்ன நம்ம வேண்டான்னு சொல்லியிருப்போமா அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்குது பார்த்தியா, அது அந்த சந்தோஷத்தை டோட்டலாக மூ பூசி மூடிடும். அதனால தான் சொல்கிறேன், வீட்டுக்கு தெரியாமல் இனி யாரும் எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் எங் எங்களை தான் சொல்கிறீங்க அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியுது மாமா அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ப்ளீஸ் மாமா எங்கள் கூட பேசுங்க அப்படின்னு பாண்டியன் மீனா பேசினதும் அமைதியாயிடுறாரு. அதனால ப்ளீஸ் மாமா எங்கள் ரெண்டு பேர் கூடயும் பேசுங்க, நாங்கள் இனிமேல் எந்த தப்பும் பண்ண மாட்டோம், உங்களுக்கு தெரியாமல் பண்ணினது தப்பு தான், ஆனால் நான் உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லணும்னு நினைக்கும் போதெல்லாம் பயமாக இருந்துச்சு அப்படின்னு. நமக்கு ஒருத்தங்க கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேச பயமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு அது பிடிக்காதுன்னு அர்த்தம் இல்லையா, நாம ஏதோ ஒரு இடத்துல தப்பு பண்ணிட்டு இருக்கோம்னு அர்த்தம். இது ரெண்டுமே நீங்கள் பண்ணியிருக்கீங்க. ஒன்று, லோன் போட்டு அந்த லஞ்ச பணத்தை கொடுத்து தான் வேலையை வாங்கணுங்கிறது எனக்கு பிடிக்காதுன்னு நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். ரெண்டாவது, நீ ரொம்ப நேர்மையான பொண்ணு, நீயுமே இது பண்ணியிருக்கமா கூடாது இல்லை, ஆனால் நீ பண்ணியிருக்கிற, அப்போது உந்து தானே தப்பு, உனக்கு அதனால தான் என்கிட்ட சொல்ல வரலை, எங்க இல்லைன்னா என்கிட்ட நீ சொல்லியிருப்ப அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. மன்னிச்சிடுங்க மாமா, ப்ளீஸ் எங்ககிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் பாண்டியன் கேட்குறாரு, ஏன் மீனா உங்கள் வீட்டில் உங்கள் அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா என்ன நினைப்பாரு? ஒருவேளை மீனா தான் அந்த பத்து லட்ச ரூபாய் பணத்தை லோன் போட்டு கொடுத்துருக்குறா, செந்திலோட அப்பா கொடுக்கல அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சதுன்னா என்னை பற்றி என்ன நினைப்பாரு? நான் பணம் கொடுக்காமலேயே கொடுத்த மாதிரி செந்தில் போய் அங்கே போய் சொல்லியிருக்கிறதாவும் மீனா கிட்டேயே வாங்கி செந்திலுக்கு வேலை வாங்கியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியும் அசிங்கமாக நினைக்க மாட்டாரு. அதுக்கு நீ ஒரு வழி வகுத்து தானே கொடுத்துட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்குறாரு. மாமா அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா எவ்வளவோ எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. பாண்டியன் அதை கேட்க தயாராக இல்லை. அப்போது செந்தில் வந்து கோவம் வந்துட்டு டக்குன்னு எந்திரிச்சு நிற்கிறாரு. எங்க எதுவும் பேசாதீங்க அப்படின்னு மீனா செந்திலை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஆனால் செந்தில் கண்ட்ரோலே ஆகிறது இல்லை.
நீங்கள் தேவையில்லாமல் பேசாதீங்க, நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டினாலும் நீங்கள் அந்த விஷயத்தில் பிள்ளைங்களுக்கு எதுவுமே பண்ணாத அப்பா தான் அப்படின்ற வார்த்தையை சொல்லிடுறாரு. என்னடா சொல்லிட்டு இருக்க, ஊரில் உலகத்தில் போய் பாரு அப்பாக்கள்லாம் எப்படி இருக்காங்கன்னு சொல்லி, தனக்கு போகத்தான் பிள்ளைங்களுக்கே அப்படின்னு தான் எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு குண்டுமணி கூட இது வரைக்கும் எனக்காக வாங்கியிருக்க மாட்டேன், எல்லாமே பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்களுக்கு எல்லாருக்காகவும் பார்த்துட்டு இருக்கேன், நீ என்னடா இந்த வார்த்தையை சொல்கிற அப்படின்ட்டு. அரசிக்காக பண்ணணும்னு நினச்சிங்க, ஓகே, அக்காவுக்கு பண்ணீங்க அதுவும் ஓகே தான், சரவணன் அண்ணனுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணுறீங்க, ஆனால் எனக்கும் கதிருக்கும் இந்த வீட்டில் என்ன பண்ணியிருக்கீங்க ஏதாவது சொல்லுங்கள் பார்க்கலாம், இது இந்த வண்டி வாங்கி கொடுத்துருக்கேன், அதை பண்ணியிருக்கேன், இதை பண்ணியிருக்கேன், ஏதாவது உங்களால் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இவன் என்ன பைத்தியமாடி அப்படின்னு பாண்டியன் கிட்ட கே பாண்டியன் வந்து கோமதி கிட்ட கேட்குறாங்க. அவன் ஏதோ தெரியாமல் பேசுகிறாங்க விடுங்க அப்படின்னு. ஏண்டா அப்பா கிட்ட இப்படியாடா பேசுவ, ஏதோ தப்பு பண்ணிட்டோம் மன்னிச்சிடுங்கப்பான்னு சொன்னால் அவ்வளோதான், ரெண்டு மூணு நாளில் சரியாயிர போகுது, இதுக்கு எதுக்குடா இவ்வளோ பேசிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா எனக்கு நல்லாவே தெரியும், இவர் ஒன்றும் அவ்வளோ நல்ல அப்பாலாம் கிடையாது, இவராக நினச்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, நீ ஊரில் உலகத்தில் போய் பார்த்தா தாண்டா உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல அப்பா கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு பாண்டியன் ரொம்ப ஆவேசமாக கேட்குறாரு. யார் சொன்னது நீங்கள் நல்ல அப்பான்னு, நீங்கள் அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஒன்றும் நல்ல அப்பாலாம் கிடையாது அப்படின்னு செந்தில் அப்படியே வார்த்தை விட்டுடுறாரு. எல்லாத்துக்கும் மேலே மீனா இந்த மாதிரி ஒரு தப்பை பண்ணிட்டான்னு எல்லாரும் அவளை திட்டுறீங்கல்ல, அவளை எல்லாரும் தப்பாக நினைக்கிறீங்கல்ல, ஆனால் நடந்தது என்ன தெரியுமா, நான் அரசியோட கல்யாணத்துக்காக நீங்கள் கார் வாங்கி கொடுக்க ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த பத்து லட்ச ரூபாய் பணத்தை தெரியாமல் எடுத்துகிட்டு போய் அங்கே லஞ்ச பணம் கொடுக்கறதுக்காக கொடுத்துட்டேன். அப்போது மீனாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சது, நான் கேட்டேன், நான் கொடுத்துட்றேன்னு வேண்டான்னு சொல்லி என்னை தடுத்தா. ஆனாலும் அவள் பேச்சை நான் கேட்காம அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் அவளுக்கே தெரியாமல் அவங்க அப்பா கிட்ட கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அவர் தான் ஃபோன் பண்ணி மீனா கிட்ட சொல்லியிருக்காரு, நானுமே அவகிட்ட சொல்லலை. அதுக்கப்புறம் தான் என்கிட்ட அவள் கேட்டா எதுக்காக கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி. என்னால் அப்பா கூட கடையில் இருக்க முடியலை, அவர் பேசுகிறதெல்லாம் கேட்க முடியல, நான் ஒரு வேலைக்கு போகணும், என் காலில் நான் நிற்கணும் அப்படின்னு நினச்சேன், அதுக்காக தான் நான் எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன்னப்போ அவள் என்கிட்ட ரெண்டு மூணு நாளாக ஒழுங்காக பேசாமல் இருந்தா. அந்த பணத்துக்கு வீட்டுக்கு இப்போதைக்கு தேவை வராது, நான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பணத்தை எப்படியாவது பேங்க்கில் போட்டுடுவேன், சம்பளம் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி நான் அவகிட்ட சொல்லி வச்சுருந்தேன். அந்த பணத்துக்கு உமையாள் அவங்க வருவாங்க, அத்தை வருவாங்க, கேட்பாங்க அப்படின்னு அப்போ எங்களுக்கு தெரியாது. அவங்க கேட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கே தெரியாமல் மீனா லோனை போட்டு அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டா. அந்த பணத்துக்கு ஒரு தேவை வந்தால் என்ன பண்ணுறதுன்னு இந்த பணத்தை நான் அவங்க அப்பா கிட்ட எடுத்துகிட்டு போய் கொடுத்த அன்னைக்கே அவள் லோன் போட்டிருக்கா, அப்ளை பண்ணியிருந்திருக்கா, கரெக்டாக அன்னைக்கு சாங்ஷன் ஆனதுனால தான் அந்த பணம் வந்துச்சு. மீனா மட்டும் அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து சரியான நேரத்தில் கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அவமானப்பட்டு நின்று இருப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கோமதிக்கு கோவம் வந்து கன்னத்தில் பல்லார்னு ஒரு அறை கொடுக்குறாங்க. ஏண்டா நீ கவர்மெண்ட் வேலை பார்க்கறதுக்கு உனக்கு வேலை வேணும் அப்படிங்கிறதுக்காக யாருக்கும் தெரியாமல் வீட்டில் இருக்கிற பணத்தை திருடி எடுத்துகிட்டு போவியா நீ அப்படின்னு. வீட்டில் இருக்கிற பணம்னா அப்போ யாருக்காக நீங்கள் சேர்த்து வைக்கிறீங்க? பசங்களுக்காக தானே. பசங்களுக்கு ஏதாவது ஒரு தேவைன்னா பண்ண வேண்டியது தானே. இப்போ கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சுன்னு நீங்கள் எல்லாரும் அவ்வளோ சந்தோஷப்படுறீங்களே, அதுக்கு பணம் கட்டுங்கன்னு சொல்லும்போது மட்டும் ஏன் யாருமே முன் வரலை? கதிரை தவிர மீதி யாருமே இதை பற்றி பேசலை, யோசிக்கலை. அவர்கிட்ட அன்றைக்கி நான் ஒரு லட்ச ரூபா தான் கேட்டேன், அதுக்கே அதெல்லாம் முடியாது, அவ்வளோ பெரிய பணத்தை கொடுத்து நீங்கள் வேலை வாங்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லைன்னு அவர் என்னை எவ்வளோ அசிங்கப்படுத்தினாரு தெரியுமாமா உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க.
கோமதிக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது பாண்டியன் அப்படி தான் நடந்துக்கிறாருன்னு. இருந்தாலும் அவரோட கேரக்டரே அப்படி தான், மற்றபடி பிள்ளைங்க மேலே உயிரையே வச்சிருக்காரு அப்படிங்கிறது கோமதிக்கு நல்லாவே தெரியும். அப்போது நீ எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு என்கிட்ட ஸ்ட்ராங்காக கேட்டிருந்தீங்கன்னா நான் ஏதாவது பண்ணியிருப்பேன்னு. ஆமாம், நான் கேட்ட உடனேவும் என்னை திருப்பி திட்டிருப்பீங்களோ அடிச்சிருப்பீங்களோ தவிர கண்டிப்பாக நீங்கள் பணத்தை கொடுத்து வேலைக்கு போடான்லாம் தோளில் தட்டி கொடுத்துருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறாரு செந்தில். அவருக்கு கோவம் வந்துருச்சு. நீங்கள் நல்ல அப்பா இல்லைன்னு வேற சொல்லிட்டாங்க. அந்த கோவத்தில் நம்ம பாண்டியன் மனசு உடைஞ்சு போயிடுறாரு. இப்போதான் அரசி நல்ல பெரிய ஒரு அடியாக கொடுத்தாங்க, இப்போ ரெண்டாவதாக கதிர் கொடுத்துருக்காரு. அந்த வேதனையில் அவர் பாட்டு கிளம்பி வெளியே போயிடுறாரு. எத்தனை பேர் தான் வந்து அவரை அடிப்பீங்க, ஒரு ஒருத்தராக அவரை அடிக்கிறதுக்கு ஒரே அடியாக யாராவது எல்லாரும் சேர்ந்து ஒரு கல்லை தூக்கி அவர் தலையில் போட்டுடுங்க, அதோட அவரோட வாழ்க்கை முடிஞ்சிடும்ல, நீங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்கா இருங்க, உங்களோட சந்தோஷத்துக்கு அவர் தானே தடையாக இருக்காருன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கோமதி அமைதியாக போய் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. இப்போது இந்த வீட்டில் இந்த விஷயம் பழகி போச்சு. வீட்டில் யாராவது ஏதாவது என் புருஷனை சொல்கிறது, அவர் கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு போகிறது, அதுக்கப்புறம் சமாதானம் ஆகி வர்றது, இதுவே வாடகையே ஆயிடுச்சுல அப்படின்னு அவங்க பாட்டுக்கு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. மா நான் பேசணும் இல்லைம்மா, பேசாமே இருந்தா எப்போதான் அவர் பண்ணுற தப்பு தெரியும் உங்களுக்கு அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் போய் கேட்குறாங்க. போதும் நிறுத்துடா, என்னடா தப்பு பண்ணிட்டாரு அவரு, என்ன தப்பு பண்ணிட்டாருன்னு அவருக்கு நீ புரிய வைக்க முன் வந்த அப்படின்னு கோவமா கேட்குறாங்க. பிள்ளைங்களுக்காக சேர்த்து வைக்கிறேன்னு சொல்றாரு, ஆனால் பிள்ளைங்க ஏதாவது பத்து ரூபாய் செலவு பண்ணிட்டா இப்படி பண்றாரே, ஒரு வேளை அந்த பணத்தினால எங்களுக்கு எந்த யூஸுமே இல்லைன்னா என்ன பண்ணுவாரு, எதுக்காக சம்பாதிக்கணும், இன்னைக்கு சம நல்லா இருக்கணும்ல, நம்ம சிக்கனம் சிக்கணுங்கிற பேர்ல கொஞ்சம் கூட சந்தோஷத்தவே அனுபவிக்காம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு. அதாவது இந்த காலகட்டத்தில் எல்லாருமே ஜாலியாக இருக்காங்க, எல்லா விஷயத்துலையுமே நாலு இடத்துக்கு போகிறது வர்றதுன்னு எதுவுமே இல்லாமல் வீடு கடை கடை வீடு அப்படின்னு இதே வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கேன். அதுக்கும் மேலே அவர் எவ்வளோ பேச்சு பேசுகிறாரு தெரியுமா, சாப்பிடும் போது கூட ஏதாவது ஒரு கருத்து சொல்கிறாரு, அவர் அப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்னு அவருக்கு யாருமா சொல்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. அவரை பற்றி நீ என்னடா நினச்ச, என்னமோ நீ கடையில் வேலை செய்கிறதுக்கு உன்னை அடிமை மாதிரி நடத்துறாருன்னு நினைக்கிறியே, உனக்கு சிக்கனத்தை சொல்லி கொடுக்கணுன்னு தான் பணத்தை உன் கையில் கொடுக்காம பார்த்துக்கிட்டாரு அப்படின்னு. அப்போது எனக்காக என்ன சம்பளத்தை ரெடி பண்ணி வச்சிருக்காரு அவரு அப்படின்னு கேட்குறாங்க. அவ்வளோதான்டா உனக்கு அவரை பற்றி தெரிஞ்சது, உன் பேரில் உன் அக்கௌண்ட்டில் நீ மாதம் மாதம் ஒரு வேலை ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனால் அந்த வேலைக்கு போகிறவங்களுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுப்பாங்களோ அவ்வளோ சம்பளத்தை எடுத்து உன் பேரில் அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுட்டு வந்துட்டு இருக்காரு, அது தெரியுமா உனக்கு? டேய் சின்னவனே அப்படின்னு கதிரை கூப்பிட்டு, உனக்கு தெரியுமாடா, நீ ஏதோ வீட்டு செலவுக்கு பணத்தை கொடுக்குற, அதில் தான் உனக்கு சாப்பாடு போடுறேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் உன் பேரில் அக்கௌண்ட்டில் போட்டு வைக்கிறாங்க, பசங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க காலில் அவங்க நிற்கணும், அப்பாவோட சொத்து இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஜாலியாக இருந்துடக்கூடாது அப்படின்னு தான் அவர் நினைக்கிறாரே தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரி அவர் சம்பாதிக்கிறதை உங்களுக்கு கொடுக்காம அவர் ஏதோ சந்தோஷமாக ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்காரு வச்சுக்கிட்டு அப்படின்லாம் நீங்கள் நினச்சா அது தப்பு. டே பெரியவனே அப்படின்னு சரவணனை கூப்பிட்டு, நீ மாதம் மாதம் சம்பளம் வாங்கிட்டு வந்து வீட்டில் கொடுக்குறல்ல, அந்த பணத்தை எல்லாம் அவர் எடுத்து பேக்கெட்டில் போட்டுக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா, இல்லை நீங்கள் சம்பாதிச்சு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறத எடுத்துகிட்டு போய் கடையில் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணிடுறாருன்னு நினைக்கிறீங்களா? அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. நீங்கள் சம்பாதிச்சு வந் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குற அந்த பணத்தை உங்கள் பேர்லேயே அக்கௌண்ட்டில் போட்டு வைக்கிறாரு. உங்களுக்கு பின்னாடி ஏதாவது உதவுமோன்னு. நீங்கள் இப்போ தான் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, குழந்தை குட்டி வரும்போது அந்த பணம் இருந்தால் உங்கள் வாழ்க்கை முழுக்க சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்கள் எதுக்காகவும் யார்கிட்டயும் ஒரு எமர்ஜென்சின்னும் போது போய் நிற்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இன்சூரன்ஸ் அது இதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் சம்பாதிச்சு கொடுக்குற பணத்தை அவர் ஒரு ரூபாய் இன்னும் எடுத்து செலவு பண்ணியிருக்க மாட்டார். அது கட்டின பொண்டாட்டி எனக்கு மட்டும்தானே தெரியும். இதெல்லாம் சொன்னாதான் பெருமை பீத்திக்கிட்டா தான் அப்பா அம்மாவா அப்படின்னு கேட்குறாங்க. மா சாரிம்மா அப்படின்னு செந்தில் பேச வராரு. சி நீ பேசாதடா, நீ ரொம்ப அதிகமாக பேசிட்ட, தயவு செஞ்சு கண்ணு முன்னாடியே நிற்காத, உன் பொண்டாட்டி கூட்டிட்டு கிளம்பி போ, அதான் உனக்கு வேலை கிடைச்சிருச்சுல்ல, அவளும் கவர்மெண்ட் வேலையில் இருக்கால, நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மா ஏமா அப்படி சொல்கிற அப்படின்னு கதிரும் கேட்குறாரு, சரவணனும் கேட்குறாரு. ஆனால் செந்தில் இருந்துட்டு விடுங்க, அவங்க கரெக்டாக தானே சொல்கிறாங்க, சொல்லட்டும் அப்படின்னு. சொல்லுமா இப்போ நான் நிஜமாவே வீட்டை விட்டு போகணுமா அப்படின்னு. அதான் சொல்லிட்டேன்ல, நீ உன் பொண்டாட்டி கூப்பிட்டு கிளம்பு, உங்கள் ரெண்டு பேருக்கும் தான் இந்த வீட்டில் இருக்கிற நடைமுறை பிடிக்கலல்ல, அப்படி நீங்கள் மட்டும் இல்லை வேற யாராக இருந்தாலும் சரி இந்த வீட்டில் நடந்துக்கிறது பேசுறது இதெல்லாம் பிடிக்காதவங்க தயவு செஞ்சு கிளம்பி போயிட்டே இருங்க. இந்த வீட்டை இந்த வீடு இப்படி தான், அவர் அப்படி தான் இருப்பார், நல்லது கெட்டதெல்லாம் சொல்ல தான் செய்வாங்க பெரியவங்கன்னு இருந்தா, அதுக்காக அவங்களையே குத்தம் சொல்றது குறை சொல்றதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன், இதெல்லாம் எங்கேயுமே நடக்காது அப்படின்னும் கோமதி ஆவேசப்படுறாங்க. அப்போ நம்ம மீனா இருந்துட்டு செந்தில் கிட்ட சொல்கிறாங்க, தயவு செஞ்சு வீட்டை விட்டு போகலான்னு மட்டும் முடிவெடுத்துறாதீங்க அப்படின்னு எல்லாரும் முன்னாடியுமே சொல்கிறாங்க. சும்மா பேசாதம்மா, நீ உன்னால தான் எல்லாமே நடந்ததுங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியுது, என் பையனுக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது, உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் கூட நீ எல்லார்கிட்டையும் நல்லவளாக இருந்த, என் பையன் கெட்டவனாக இருந்தான், இப்போ ஒரேடியாக அவனை கெட்டவனாக்கி விட்டுட்ட, நீ என்ன பண்ணியிருந்திருக்கணும், பணத்தை திருடும்போது உனக்கு தெரிஞ்சிச்சுல்ல, உன் புருஷனுக்கு நீ நல்லது சொல்கிறவளா இருந்தா உங்கள் அப்பா கிட்ட போய் அந்த பணத்தை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அவனை திட்டிட்டு இந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து எங்ககிட்ட கொடுத்துருக்கணும். அப்போவே நீ என்கிட்ட சொல்லியிருந்தா அதுக்கு நாங்கள் ஒரு சொல்யூஷன் சொல்லியிருப்போம். ஆனால் நீ என்ன பண்ண, அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் உங்கள் அப்பா கிட்ட கொடுத்தான், அதோட விட்டுட்டு உன் நீ லோன் போட்டு அந்த பணத்தை கொடுக்கணும்னு நினச்ச. அப்போ அவன் லஞ்சம் கொடுத்து வேலை வாங்குறத நீயும் தானே என்கரேஜ் பண்ணுற, நீ மட்டும் ஒரு ரூபா லஞ்சம் வாங்க மாட்ட, யாருக்கும் லஞ்சம் கொடுக்க மாட்ட, படித்து வேலைக்கு போவ, என் பையன் மட்டும் லஞ்சம் கொடுத்து வேலைக்கு போகணுமா, என்ன கதை உங்களுது? நாளை பின்ன பாண்டிய மாமன் லஞ்சம் கொடுத்து தான் வேலைக்கு போனானான்னு கேட்டாலோ, மீனாவோட புருஷன் லஞ்சம் கொடுத்து தான் வேலைக்கு போனான்னு உன் ஆஃபீஸ்லேயே சொன்னா உனக்கு அதுதான் சந்தோஷமா, அதுதான் பெருமையா, நீ நேர்மையா இருப்ப, என் பையனை மட்டும் திருட்டுத்தனமான வேலைக்கு போக சொல்லுவியா அப்படின்லாம் சொல்லி ரொம்ப அவமானப்படுத்துறாங்க. மீனா வந்து தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. மா விடுமா, பரவாயில்ல, நாங்கள் பண்ணது தப்பு தான், பரவாயில்ல, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா போய் எல்லாத்தையும் பேக் பண்ணு அப்படின்றாங்க. மா சொல்லுமா, வேண்டான்னு சொல்லுமா அப்படின்னு கதிர் சொல்கிறாங்க. அத்தை அவங்க ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாங்க, அதான் மன்னிப்பு கேட்டாங்கல்ல, விடுங்க அத்தை அப்படின்னு ராஜியும் சொல்கிறாங்க. யாரும் இதை பற்றி என்கிட்ட எதுவும் பேசக்கூடாது, யாரும் இதை பற்றி பேசுறதுக்கு தகுதியே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு உள்ளே போய் கதவை சாத்திக்கிறாங்க. இப்போ செந்திலும் மீனாவும் அவங்க பாட்டுக்கு திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டாங்க. பாண்டியன் வந்ததுக்கப்புறம் அவர்கிட்ட சொல்லிட்டு கிளம்பலாம் அப்படின்னு. ஆனால் பாண்டியன் அமைதியாக போயிட்டு ஷட்டரை கூட ஓப்பன் பண்ணாமல் கடைக்கு வெளியே உட்காந்து அழுதுட்டு இருக்காரு. எல்லாத்தையும் யோசிக்கிறாரு.
எப்போவுமே செந்தில திட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. கஸ்டமர் முன்னாடி கூட திட்டுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அந்த வளர்ந்த பையனாச்சு, அவனுக்கு வருத்தமாக தான் இருக்கும். நம்ம சின்ன பிள்ளை அப்போ கடைக்கு வரும்போது பத்து பதினஞ்சு வயசுனா அந்த வயசவே நம்ம நினச்சிக்கிட்டு அதுக்காகவே நம்ம பேச அதே மாதிரி பேச முடியாதுல்ல, நம்மளும் தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு ரியலைஸ் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லை, எப்போவுமே வந்து பெற்றவங்களுக்கு பிள்ளைங்க சின்ன பசங்க தான். ஆனால் அவங்க கல்யாணம் பண்ணி அவங்க பொண்டாட்டியோடு வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவனை போய் சின்ன பிள்ளைகிட்ட திட்டுற மாதிரி திட்டுனா அவனுக்கு கோவம் வரதா செய்யும். அவனை மட்டும் இல்லை, சரவணனை தவிர மற்ற எல்லாரையும் நம்ம திட்டிக்கிட்டு தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவர் ரொம்பவே கில்ட்டாக ஃபீல் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் கிளம்புறாரு. ஸ்வீட், அதாவது எப்போவுமே வீட்டில் ஏதாவது சண்டை ஆயிடுச்சு அப்படின்னா திரும்பவும் போகும்போது ஸ்வீட்டோ பஜ்ஜியோ அந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு போவார். இப்போது ஸ்பெஷலாக செய்கிற அந்த ஸ்வீட்டை வாங்கிக்கிட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு கிளம்பி போகிறாரு. மீனா மீனா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. மீனாவும் செந்திலும் வெளியே வந்து நிற்கிறாங்க. என்ன இருந்தாலும் அப்பா பேசியிருக்க கூடாது, அப்படி மன்னிச்சிடுறா அப்படின்னு செந்தில் கிட்ட சொல்கிறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு பரவாயில்லை மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க எல்லாரும் ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருக்கேன் சாப்பிடலாம் அப்படின்றாங்க. அவ்வளோ பேசிட்டு இவர் ஒரு வாரத்தில் மன்னிச்சிடுறான்னு சொன்னால் நம்ம மன்னிச்சிடணும், அதை மறந்துடணும் அப்படி தானே, என்ன பேச்சு பேசினாங்க அம்மா அப்படின்னு செந்தில் பேசுகிறாரு. இல்லைங்க விடுங்க, இந்த பிரச்சனை நம்ம பெருசு பண்ண வேணாம் அப்படின்னு. இல்லை மீனா, இதோட கடைசி, நான் இந்த வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறமாவது மற்றவங்க கிட்ட அவர் நல்ல விதமாக நடந்துப்பாருல்ல, மற்றவங்களும் இந்த வீட்டை விட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காகவாவது அவர் நல்லா பேசுவார், நல்லா நடத்துவார்ல, அவங்களாவது சந்தோஷமா இருக்கட்டும், அதான் நம்ம ரெண்டு பேருக்கும் சம்பளம் வருதுல்ல, அதை வச்சு வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எடுத்திருக்கிற முடிவு ரொம்ப ரொம்ப தப்பு. இப்படி நம்ம கைக்கு காசு வரப்போகுது, வருமானம் வந்துருச்சு, நம்ம இன்னைக்கு ஆளாயிட்டோம் அப்படிங்கிறதுக்காக பழசெல்லாம் மறந்துடக்கூடாது. எவ்வளவு நாள் நீங்கள் சம்பாதிக்காத போது கூட உங்களுக்காக அவங்க எல்லாத்தையும் பண்ணியிருக்கிறாங்கல்ல, நம்ம ரெண்டு பேரும் ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டப்ப கூட நம்மளை மனசார அவங்க ஏற்றுக்கிட்டாங்கல்ல, உங்கள் மேலே அவங்க கோவத்தை காட்டினாலும் என் மேலே எப்போவுமே கோவத்தை காமிச்சதில்ல. அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் என் பேரில் லோனை போட்டு கடங்காரி ஆனது தான் அவங்களுக்கு பிடிக்கல. அதை விளக்கமாக அவங்களால சொல்ல தெரியலையே தவிர அது எனக்கு புரியுதுங்க, நம்ம எதையும் தப்பாக எடுத்துக்க வேண்டாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம செந்தில் வந்து அவரோட முடிவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காரு. இல்லை நம்ம கிளம்பி போவோம், கொஞ்ச நாள் வெளியே இருப்போம், அதுக்கப்புறம் கண்டிப்பாக அவங்களுக்கு நம்மளை பற்றி புரியும், நம்ம கிளம்பி வந்துடலான்னு புரிஞ்சுக்கிட்டதுனால தானே அவர் மன்னிப்பு கேட்குறாருங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஆனால் செந்தில் வந்து அவரோட முடிவை மாற்றிக்கிறதாவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியன் கிட்ட போயிட்டு நாங்கள் வீட்டை விட்டு கிளம்புறோம் அப்படின்னு சொல்கிறாரு. எதுக்குடா அப்படின்னு கேட்கவும், இல்லை நீங்கள் தானே சொன்னீங்க இந்த வீட்டில் நடக்கிறதெல்லாம் பிடிக்காதவங்க வீட்டை விட்டு போயிட்டே இருங்க அப்படின்னு. நான் எங்கே சொன்னேன்ட்டு அம்மா சொன்னாங்க, நீங்கள் வேற அம்மா வேறையா சொன்னீங்க, அதனால தான் நாங்கள் கிளம்புறோம், எனக்கு இந்த வீட்டில் நடக்கிற எதுவுமே பிடிக்கல, நீங்கள் போட்டிருக்கிற அந்த கண்டிஷனையும் என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் அப்பா தானடா, ஏதோ தெரியாமல் பேசிட்டேன் விடுறா, நீ வேலைக்காக தானே இது பண்ணுன, சரி பரவாயில்ல, அந்த பத்து லட்ச ரூபாய் லோனை எப்படி திருப்பி கட்டுறதுன்னு பார்ப்போம், திருப்பி கட்டிட்டு மீனாவை கடங்காரி இல்லாத பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. என்னென்னமோ ஐடியாலாம் கொடுக்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன், என் சம்பள பணத்து மூலமாக நான் அந்த கடனை அடைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க லக்கேஜ் எடுத்துட்டு வெளியே கிளம்புறாங்க. அப்போ தான் கோமதி வெளியே வராங்க. நீ என்ன இவ்வளோ நேரம் எங்கே இருந்த அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. உன் பையன் பாரு ஏதோ காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. எங்கே எங்கெங்கே போயிருந்தீங்க நீங்கள் அப்படின்ட்டு. நான் போனேன் வந்துட்டேன், பாரு உன் பையனும் மருமகளும் பாரு பொட்டி பொடிக்கையோடு நிற்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கடா கிளம்பிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் வீட்டை விட்டு போகிறோம், நீங்கள் தானே சொன்னீங்க இந்த வீட்டில் நடக்கிற விஷயம் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் கிளம்பி போயிட்டே இருங்க யாராக இருந்தாலும்னு, அதனால தான் எங்களுக்கு இது பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்கிறாங்க, எதுவும் பேசவும் முடியல அவங்களால. இப்போ அவங்க போகிறாங்க. பாண்டியன் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு. சரி நம்ம சின்ன பையன் நம்ம பையன் அப்படின்னு ஒரு உரிமையில் திட்டிட்டோம், ஏதோ தெரியாமல் கூட நம்ம பேசியிருந்திருக்கலாம், எப்படி பார்த்தாலும் லஞ்சம் கொடுத்து வேலை வாங்குறது தப்பான விஷயம், அதை எந்த அப்பாவும் என்கரேஜ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அதை புரிஞ்சிக்காம வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்கிறானே அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. நில்லுடா வீட்லேயே இருடா அப்படின்னும் நான் நீ எதுவும் பேச மாட்டேன் அப்படின்னும் அவரால் சொல்ல முடியலை. ஏன்னா அவங்க பண்ணது எப்படி பார்த்தாலும் தப்பு தான். வீட்டுக்கு தெரியாமல் பணத்தை திருடினதும் தப்பு, அதே நேரத்தில் அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் லஞ்சமாக கொடுத்ததுமே தப்பு. அதை மறைக்கிறதுக்கு மீனா லோன் போட்டு கொடுத்தது தப்புலேயும் தப்பு. அந்த விஷயத்தை அவங்களால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. பாண்டியன் இப்படி இருந்ததுனால தான் நாங்கள் அந்த தப்பை பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி வேற வழி இல்லாமல் நடந்த மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. ஸோ ரெண்டு தரப்புலையும் அவங்கவுங்களோட நியாயம் தான் பெருசாக தெரியுது. கோமதி வந்து நடுவில் நின்று வருத்தப்படுறாங்க, நம்ம வார்த்தை விட்டுட்டோம் அப்படி பேசிருக்க கூடாதுன்னுலாம் சொல்லிட்டு. ஸோ இதுக்கப்புறம் எப்படி செந்திலையும் மீனாவையும் தடுத்து நிறுத்த போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.